1948ஆம் ஆண்டு பிரித்தானிய காலனித்துவ அரசு இலங்கை தீவுக்கு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒன்றை கொடுத்துவிட்டு வெளியேறிய போது இப்பிரச்சனை தீவிரமடைய தொடங்கியது. இவ்வொற்றையாட்சி அரசியலமைப்பானது சிங்கள பெரும்பான்மையினருக்கு முழு அதிகாரத்தையும் கையளித்துவிட்டது. இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பும் இதன் மூலம் சிங்கள பெரும்பான்மையினரின் கைகளில் அளிக்கப்பட்ட முழு அதிகாரமுமே தமிழர் மேலான வன்முறைகளுக்கும் பெரிய அளவில் தமிழர்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதற்கும் காரணமாயின. இலங்கை தீவில் நடைபெற்று வரும் தமிழ் மக்களுக்கு எதிரான அரச வன்முறைகளுக்கு ஒரு நீண்ட வரலாறு உண்டு. இதில் மிக மோசமான ஒரு அம்சம் இலங்கை தமிழர்களின் பெரிய அளவிலான படுகொலைகள் ஆகும். ஆகவே காலம் பல கடந்து சென்றாலும் எம் வாழ்வில் இழைக்கப்பட்ட இப்படுகொலைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒவ்வொரு தமிழனும் எம் தாய்மொழியாம் தமிழ் மொழியையும் தாய் மண்ணையும் காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்டு. ஆகவே எம் வாழ்க்கையில் நடந்த, எமக்கு இழைக்கப்பட்ட, எம் மக்கள் அழிக்கப்பட்ட இப்படுகொலைகளை அவ்வப்போது நாம் எடுத்து வருகின்றோம்.
புறப்படு தமிழா புறப்படு, இனமானம் காக்க புறப்படு. புறப்படு தமிழா புறப்படு, இனமானம் காக்க புறப்படு. இன்றே புறப்படு தமிழா புறப்படு, இன்றே புறப்படு தமிழா புறப்படு. ஓடி மறைந்து வாழும் நாளை ஒழிக்க இன்று புறப்படு, நீ நிலைத்து வாழ நினைத்திடு.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். ஆனால் எமக்கு தை பிறந்தும் வழி பிறந்ததா? 2006ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி மானிப்பாய் படுகொலை. யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதிக்கு வெள்ளைவானில் வந்த ஆயுத கும்பல் ஒன்றினால் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அப்பாவி பொதுமக்கள் மூவர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மானிப்பாய் இந்து கல்லூரிக்கு முன்பாக உள்ள செல்லமுத்து கனகசபாபதி வீதியில் அமைந்துள்ள நாகேந்திரம் போஜன் என்பவரின் இல்லத்தில் இந்த பயங்கரம் நிகழ்ந்திருக்கின்றது.
நள்ளிரவு தாண்டி சற்று நேரத்தில் வெள்ளை வேன் ஒன்றில் சிவில் உடையில் வந்த 9 பேர் அடங்கிய குழு ஒன்று வீட்டில் உறக்கத்தில் இருந்தவர்களை குரல் கொடுத்து எழுப்பியிருக்கின்றது. தங்களை இராணுவத்தினர் என்று தெரிவித்து வீட்டை சோதனையிடப் போவதாக கூறி அக்குழுவினர் வீட்டிலிருந்த அனைவரையும் வெளியே வருமாறு அழைத்தனர். பீதியடைந்த குடும்பத்தினர் வெளியே வந்தபோது அவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. தந்தை, தாய், மகன், மகள்கள் இருவர், மருமகன் என 7 பேர் அவ்வீட்டில் இருந்தனர். ஆயுத பாணிகள் முதலில் மகள் ஒருவரையும் பின்னர் தாய் மற்றும் ஏனையோரையும் நோக்கி சுட்டுள்ளனர். இந்த வெறியாட்டம் முடிந்து சிறிது நேரத்தில் இனந்தெரியாத அக்குழுவினர் வேனில் ஏறி தப்பிச் சென்று விட்டனர். உயிரிழந்த மூத்த மகள் ரேணுகாவின் கணவரான தியாகேஸ்வரன் காயம் ஏதுமின்றி தப்பினார். சம்பவம் நடந்த வீட்டு உரிமையாளரான நாகேந்திரன் போஜன் இலங்கை காங்கேசந்துறை சாரண ஆணையாளராக நீண்ட காலம் சேவையாற்றியவர். அத்துடன் சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் முதலுதவி படைப்பிரிவு வடபிராந்திய ஆணையாளராகவும் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
ஊரான ஊரிழந்தோ உற்றப்பனை தோப்பிழந்தோ பாராள வந்தவரே உம்மையும் தான் நாம் இழந்தோ, நாம் இழந்தோ. ஊரான ஊரிழந்தோ ஒற்றை பனை தோப்பிழந்தோ.
1985ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 16ஆம் தேதி முள்ளியவளை படுகொலை பற்றி. முள்ளியவளை கிராமம் முல்லை மருத நிலங்கள் சூழ்ந்த வளங்குளிக்கும் பிரதேசமாகவும் பாரம்பரிய கலை பண்பாடு என்பன சிறப்பாக உள்ள பிரதேசமாகவும் வவுனியா முல்லைத்தீவு நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. முல்லைத்தீவில் நிலை கொண்டிருந்த அரச படைகள் 16/1/1985 அன்று தைத்திருநாளின் மறுதினமான கால்நடைக்கு மக்கள் நன்றி செலுத்துகின்ற தினத்தன்று அதிகாலை 4 மணியளவில் முள்ளியவளை கிராமத்தை சுற்றி வளைத்தனர். முள்ளியவளை பிரதேச மக்கள் வழமை போலவே அதிகாலை பொழுதில் தமது காலை கடன்களில் ஈடுபட்டிருந்தனர். அப்போதுதான் தமது பிரதேசம் இராணுவத்தின் சுற்றி வளைப்பிற்கு உட்பட்டிருப்பதை உணர்ந்தார்கள். சுற்றி வளைப்பில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினர் முள்ளியவளை பிரதேசத்தில் ஊடுருவி அங்கிருந்து 7 மாத கர்ப்பிணி பெண், 3 பிள்ளைகளின் தாயார் ஆகிய 2 பெண்கள் உட்பட 17 பேரை கைது செய்ததுடன் இவர்களின் வாழ்விடங்கள் பலவற்றையும் தீக்கிரையாக்கிச் சென்றனர். அரை மணி நேரத்தில் சரமாரியாக சூட்டுச் சத்தங்கள் கேட்டதை உறவினர்கள் அவதானித்தனர். பிடித்துச் செல்லப்பட்டவர்களின் உறவினர்கள் தவிர்ந்த ஏனையோருக்கு 17 பேரும் உயிரிழந்து விட்டார்கள் எனும் செய்தி பரவத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் இராணுவ வாகனங்கள் முல்லைத்தீவை நோக்கி நகர்ந்தன. உறவினர்கள் தமது உறவுகளை ஒவ்வொரு வாகனங்களாக பார்த்துக் கொண்டிருந்தனர். ஒரு வாகனத்தில் மட்டும் சைக்கிள்கள், பொருள்கள் ஏற்றப்பட்டு இராணுவத்தினர் சென்றதைக் கண்ட உறவினரால் அதற்குள் உயிரிழந்தவர்கள் உடல்கள் இருப்பதை அறிய முடியாமல் போனது. அன்றைய பொழுது மறைந்து மறுநாளும் தமது உறவினர்கள் வீடு திரும்பாத நிலையில் ஊரிலிருந்த சமாதான நீதவான் திரு தியாகராஜா என்பவருடன் முல்லைத்தீவு இராணுவ முகாமிற்கு சென்றிருந்த போது அங்கு இறந்தவர்களின் உடல்கள் வீசப்பட்டிருந்தன. அங்கே வீசப்பட்டிருந்த உடல்கள் உடைகள் அற்றும் கை கால்கள் தலைகள் என்பன துண்டிக்கப்பட்டும் உடல்களில் காயங்கள் பல ஏற்றப்பட்டு கொலை செய்யப்பட்டும் இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அவற்றுள் கொலை செய்யப்பட்டிருந்த கர்ப்பிணி பெண்ணின் 2 கால்களும் துண்டிக்கப்பட்ட நிலையில் குழந்தை சுமந்த வயிற்றுப் பகுதி எரிக்கப்பட்டு சிசு பரிதாபமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்ததையும் காண முடிந்தது. மற்ற பெண்ணின் உடல் சிகரெட் சூட்டுக்காயங்களுடன் அடையாளம் தெரியாத வகையில் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்ததையும் கண்ணுற்று அனைவரும் அதிர்ச்சிக்குள்ளானார்கள். உறவினர்கள் அவ்வுடல்களை இராணுவத்தினரிடமிருந்து தமக்கு தருமாறு கேட்ட வேளை கொல்லப்பட்டவர்கள் பயங்கரவாதிகள் என கையொப்பமிட்டு தந்தால் மட்டுமே உடல்களை தருவோம் என கூறி இராணுவம் மிரட்டிய போது மக்கள் அதனை ஏற்க மறுத்தனர். இதனால் இராணுவத்தினர் உடல்களை மக்களிடம் ஒப்படைக்காது தாமே அவ்வுடல்களுக்கு தீயிட்டார்கள்.
கடலே இறையாதே, காற்றே நீ வீசாதே, நிலவே எரியாதே, எம் நெஞ்சமெல்லாம் தீயா. ஊரான ஊரிழந்தோ, ஒற்றப்பனை தோப்பிழந்தோ, பாராள வந்தவரே உம்மையும் தான் நாம் இழந்தோ, நாம் இழந்தோ. ஊரான ஊரிழந்தோ, ஒற்றைப்பனை தோப்பிழந்தோ.
1986ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் தேதி கிளிநொச்சி தொடரூந்து நிலையத்தின் படுகொலை. கிளிநொச்சி மாவட்டத்தின் மையமாக விளங்குவது கிளிநொச்சி நகரமாகும். இம்மாவட்ட மக்கள் தமது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காகவும் நகருக்கு வருவதனால் கிளிநொச்சி நகரம் ஒரு முதன்மையான இடமாக இருந்தது. பாடசாலை, சந்தை, தொடரூந்து நிலையம், வைத்தியசாலை மற்றும் கச்சேரி என்பன நகரத்தில் அமைந்திருந்தன. கிளிநொச்சி நீர்ப்பாசன திணைக்கள விடுதியில் முகாமிட்டிருந்த இராணுவத்தினர் நகருக்கு வரும் பொதுமக்களை விசாரித்தல், கைது செய்தல், அச்சுறுத்தல் என பல வழிகளிலும் பொதுமக்களை துன்பப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். 1986 ஜனவரி 25ஆம் நாள் நண்பகல் 12 மணியளவில் கிளிநொச்சி ராணுவ முகாமிலிருந்து வந்த இராணுவத்தினர் கிளிநொச்சி தொடரூந்து நிலையத்துக்கு அருகில் தெற்குப்புறமாக நின்ற பாலை மரங்களுக்குள் ஒளிந்திருந்தார்கள். அதே நேரம் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணிகளை ஏற்றி வந்த தொடரூந்து கிளிநொச்சி தொடரூந்து நிலையத்தில் வந்து நின்றது. பயணிகள் தொடரூந்தில் ஏறிக்கொண்டிருந்த சமயம் மறைந்திருந்த படையினர் திடீரென பயணிகள் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டனர்.
மக்கள் செய்வதறியாது அங்குமிங்கும் ஓடினார்கள். ஏனையோர் தொடர்ந்து நிலையத்திற்குள்ளும் தொடரூந்தின் இருபுறமும் படுத்துக் கொண்டார்கள். இச்சம்பவத்தில் 4 பெண்கள், 2 சிறுவர்கள் உட்பட மொத்தம் 12 பொதுமக்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்கள். இச்சம்பவத்தில் காயமடைந்ததுடன் மனைவியையும் மகனையும் இழந்த சின்னையன் நல்லையா என்பவர் சம்பவத்தை பற்றி குறிப்பிடுகையில்,
நான் விவசாயம் செய்து வருகிறேன். எனக்கு 4 புள்ளிகள். இராணுவத்தின் பிரச்சனையால நாங்கள் இடம்பெயர்ந்து அக்ராயன் 8ஆம் கட்டையில் ஒரு தேவாலயத்துக்குள்ள போயிருந்தோம். அதுக்கு பிறகு ஒரு வீடு கிடைச்சது, அங்கதான் இருந்தோம். என் மனைவி ஒரு ஆசிரியாக இருந்ததுனால கல்வித்திணை கழகத்திலிருந்து அனுராதபுரம் வேலை மாற்றம் கடிதம் வந்தது. தைப்பொங்கல் முடிஞ்ச பிறகு 1986ஆம் ஆண்டு தை மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை போறதுக்கு ஒரு பஸ்ஸும் கிடைக்கல. அதால இன்றைக்கு பஸ்ஸில் போறதுக்கு வந்தோம். அந்த நேரம் எல்லா இடங்களிலிருந்தும் மக்கள் வந்திருந்தவர். சரியாக பகல் 12 மணி இருக்கும். அந்த வாங்கல்ல நாங்கள் இருக்க சந்த பக்கம் வந்த 9க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் திருவேல் என்பவரையும் அவரின் தகப்பனான கோழி வியாபாரியையும் சுட்டுவிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துச்சினோம். அந்த நேரம் நாங்கள் பஸ் நிலையத்தில் பயணிகள் வரும் இடத்துல நின்றோம். இராணுவத்தினர் எல்லாரும் தோள்களில் துப்பாக்கி வச்சிருந்தவங்க. நாங்கள் பிரயாணம் செய்வதற்காக வந்தவர்கள் என்று பெரிதாக சொன்னோம். அப்ப அவங்க விரலை காட்டி உங்களை எல்லாரையும் கொல்ல போறோம் என்று சொல்லி முடிக்கிறதுக்கு இடையிலேயே எங்களை நோக்கி திடீரென்று சரமாரியாக சுட்டாங்கள். அந்த இடம் ஒரே ஒளியாக இருந்ததால நாங்கள் எங்க செல்றது என்று தெரியாமல் தொடர்ந்தும் அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள தான் அந்த பொருள்களை வைக்கிற அறைக்குள்ளே ஓடி ஒழிச்சோம். எல்லாரும் அதிலேயே காயப்பட்டோம். அதுக்கு பிறகு என்ன நடந்தது என்று தெரியாது. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு சரியாக தண்ணி விடாய்க்குது, தண்ணீர் தண்ணீர் என்று கத்தினேன். அந்த நேரம் எனக்கு மேலே 2 பேர் செத்து கிடந்தீர்கள். அதனால என்னால கை கால் எடுக்க இல்லாமல் போச்சு. ரத்தம் ஓடிக்கொண்டிருந்தது, காதெல்லாம் அடைச்சு போட்டது. திரும்பவும் தண்ணி தண்ணீர் என்று கத்தினேன். ஒரு 5 வயது ஒரு மகன் ஒருவர் சுவர் ஓரமாக இருந்து எழும்பினார். அவருக்கு கை சிதஞ்சு போச்சுது. மற்ற பக்கம் திரும்பி பார்த்தபோது அந்த மூலைக்குள்ள என்னுடைய 3வது மகன் செத்தபடி ஒரு பெண்ணின் மேல தொங்கிக் கொண்டிருந்தார். இந்த மனைவி எனக்கு நேராக விழுந்து கிடந்தார்.
இனிய மக்கள் அங்காங்கே விழுந்து கிடந்துச்சுன்னா, ஆனா எத்தனை பேர் இறந்தாலும் எனக்கு சரியா தெரியாது. இன்னொரு பக்கத்துல சாந்தபுரத்தை சேர்ந்த ஒரு ஆள் காலில காயம்பட்டு கத்தி கொண்டு கிடந்தார். அப்போது என்னுடைய மகன்தான் பானைக்குள் இருந்த தண்ணீர் எடுத்து தர அதை குடிச்சேன். அது பிறகு அப்படியே நான் மயங்கி விட்டேன். அதுக்கு பிறகு எனக்கு என்ன நடந்தது என்று தெரியாது.
ஆற்றோரம் மணல் மேடு, மணல் மேட்டில் பட்டிப்பூ, பட்டிப்பூ பூத்திருக்கு, யார் வரவை காத்திருக்கு.
கரைபடிந்த தமிழர்களின் மனதில் இனப்படுகொலைகளின் நினைவுகள் தொடரும்.
ஒற்றப்பனை தோப்பிழந்தோ பாராள வந்தவரே, உம்மையும் தான் நாம் இழந்தோ, நாம் இழந்தோ. ஊரான ஊரிழந்தோ, ஒற்றப்பனை தோப்பிழந்தோ.